வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவாத்பட்டி புதூர். POWER WRITTER அப்படிங்கிறது யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோடு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது நடிகர் ஜெயம் ரவி என்ற ரவிமோகனுடைய ஈசிஆர் பங்களா வந்து இன்றைக்கி ஜப்திக்கு வந்தாச்சு. காரணம் கடன், ஆடம்பர வாழ்க்கை, மற்றபடி திட்டமிட்டு செயல்படாத ஒரு விஷயம் அப்படின்னு அடுக்கிக்கிட்டே போகலாம். பற்றாக்குறைக்கு மனைவி வகையில் டைவர்ஸு ஆர்த்தி, அத்தோடு கெனிசா பிரான்சிஸ் தோழியோடு எங்கு வந்தாலும் தோழியோடு பிரவேசம், அவரோட எங்கு சென்றாலும் கலந்து செல்லக்கூடிய ஒரு சூழல். இப்படி ஒரு சூழலில் ஈசிஆர் பங்களா வந்து இன்றைக்கி ஜப்தி நடவடிக்கையில் நோட்டீஸ் ஒட்டியாச்சு. குறிப்பிட்ட வங்கி வந்து நோட்டீஸ் ஒட்டியிருக்காங்க. ஆல்ரெடி வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதிரி வந்து ஒழுங்காக கடனை கட்டுங்க, இல்லையாவிட்டால் ஜப்தி நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க. இவர் வந்து நடிகர் ரவிமோகன் வந்து கண்டுக்கலை. அப்புறம் பார்த்தாங்க, ஜப்தி நோட்டீஸை ஒட்டாமல் ஃபஸ்ட்டே வந்து கூரியரில் அனுப்புவாங்க, அதுக்கு அவர் கண்டு கொண்டதாக தெரியல. மற்றபடி பார்த்தாங்க, ஒரு 3 அதிகாரிகள் வந்து 2 நாளைக்கு முன்னால் வந்து ஒட்டிக்கிட்டு போயிட்டாங்க. இப்படி ஒரு சூழலில் இருக்கிற பட்சத்தில் டச் கோல்டு யூனிவர்சல் அப்படிங்கிற ஒரு கம்பெனியில் வந்து ஆல்ரெடி செப்டம்பர் 24 2 படங்களுக்கு புக்காயிருந்தார். ஒரு 6 கோடி ரூபா அட்வான்ஸு வாங்கியாச்சு. அந்த படத்துலேயும் ஒழுங்காக நடிக்கலை. ஆனால் இவர் புதுசாக 2-3 படங்கள் தயாரிக்கப் போவதாக தகவல், மற்றபடி புதிய கம்பெனி ஆரம்பித்ததாக தகவல் சொல்லப்பட்டு ஏகப்பட்ட விஷயங்கள். ஒழுங்காக கடனையும் கட்டலை. டச்சு கோல்டு யூனிவர்சல் ஒப்பந்தப்படி 2024 ஒப்பந்தம், 2 வருஷத்துக்கு முன்னால் ஒப்பந்தமான அந்த 2 படத்திலே ஒழுங்காக நடிக்கலை. இப்போ ரவிமோகனுடைய நிலைமை கெனிஷாவோட மற்றபடி என்ன நிலைமை அப்படிங்கிறது இன்றைக்கி தரிகடத்துவமாக இருந்துக்கிட்டு இருக்கு. பணத்தை வைத்து கொண்டு தயாரிப்பு செய்யக்கூடிய அளவுக்கு 2 படத்துக்கு பூஜையும் போட்டாச்சு, மற்றபடி வந்து புதிய கம்பெனி ஆரம்பித்தாச்சு. இன்றைக்கி அது எவ்வாறு முடிந்தது அப்படிங்கிற கேள்வி இன்றைக்கி போயிட்டுருக்கு. ஜப்திக்கு பணம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஈசிஆர் பங்களாவுக்கு கடனை கட்டக்கூடிய அளவுக்கு ஒன்றும் இல்லை. மற்றபடி டச்சு கோல்டு யூனிவர்ஸை சொல்லிட்டாங்க, ஆமாம், இல்லைன்னா பணத்தை திருப்பி கொடுத்துருங்க அப்படின்னு போட்டு சொன்ன வகையில் அதற்கு எந்த ஒரு பதிலும் இல்லை. திரும்பவும் கேட்டு நான் தருகிறேன்னு சொல்லியிருக்கிறார் ரவிமோகன். அதையும் கொடுக்கல. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, கோர்ட்டில் கேஸ் போட்டாங்க. யார்? டச்சு கோல்டு யூனிவர்சல்ஸ் ப்ரொடியூசர்ஸு. அவர் பால சந்தர் அப்படிங்கிறவர் வந்து இன்றைக்கி பேட்டி கொடுத்துருக்கிறார். நாங்கள் கேட்டோம், கொடுக்கல. அப்படிங்கிற சமயத்தில் ஈசிஆர் பங்களாவை எங்களுக்கு ஜப்தி பண்ணி அந்த பணத்தை எங்களுக்கு வாங்கி கொடுங்க சொல்லிட்டு இவங்களும் கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காங்க. அங்கே வங்கி கடன் ஈசிஆர் பங்களா, இவர் கோர்ட்டில் கேஸ் போட்டு ஜப்தி நடுவு. எப்படி? ஆல்ரெடி வங்கி கடனில் இருக்கக்கூடிய ஒரு பொருளை வந்து ஜப்தி பண்ண முடியாது. ஆல்ரெடி அவங்க வந்துட்டாங்க வங்கி, இவங்களும் ஜப்தி. படம் சம்பந்தப்பட்ட வகையில் 2 படம் தயாரிக்கக்கூடிய ஒரு சூழல். மற்றபடி இருக்கக்கூடிய காசை வச்சு டச்சு கோல்டு யூனிவர்சிட்டி ரிட்டர்ன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இல்லை அப்படின்னா ரவி மோகனுடைய நிலைமை என்ன அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக போயிட்டுருக்கு. என்றாலுமே கூட இப்படி ஒரு சூழல் ரவி மோகனுக்கு வந்திருப்பது உண்மையிலே வந்து என்ன காரணம் அப்படிங்கிறப்ப ஆடம்பரமான வாழ்க்கை, நடிகர்கள் அப்படி தான் இருப்பாங்க. மற்றபடி திட்டமிடாத ஒரு செயல்பாடு, ஆர்த்தி வகையில் ஏகப்பட்ட பிரச்சனைகள், கெனிஷா வகையில் ஒரு ஃப்ளெக்சிபிளான ஒரு விஷயம். பட் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கக்கூடிய சமயத்தில் ரிட்டர்ன் கொடுப்பதற்கு 6 கோடி கெனிஷா கொடுப்பாரா அப்படிங்கிற கேள்வி இன்றைக்கி வந்தாச்சு. சரி, ஈசிஆர் பங்களாவை மீட்டுருவோமே, அதை வச்சாவது யூனிவர்சல் கோல்டு யூனிவர்சல் கான்செப்ட் அவங்க டச்சு கோல்டு யூனிவர்சிட்டி அவங்களுடைய ப்ரொடியூசருக்கு பணத்தை ரிட்டர்ன் கொடுக்கலாம். இல்லை இருங்க சார் நடிச்சிட்டாவது திருப்பியும் கொடுக்கலாம், பணத்தை கழிச்சிக்கலாம், எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். அப்படி ஒரு சூழலும் இல்லாமல் இன்றைக்கி ரவிமோகன் இருக்கார் அப்படின்னா அவருடைய ஒரு 2 படம் இன்றைக்கி படம் பூஜையும் போட்டார், புதுசாக வந்து கம்பெனி ஆரம்பிச்சிருக்கார், சினிமா கம்பெனி. இந்த மாதிரி பல பேர் கம்பெனி ஆரம்பித்து நஷ்டத்தில் தான் போயிட்டுருக்கு இன்றைக்கி சினிமா ப்ரொடியூசரை பொறுத்த வரைக்கும். அதேமாரி பல பேர் தயாரிக்கிறாங்க, கரெக்டாக சிக்கனமாக செயல்படுறாங்க, பல கோடி லாபமும் செய்கிறாங்க. இருந்தாலும் திட்டமிடாமல் செய்து விட்டார் ரவிமோகன் அப்படிங்கிறது இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு தகவலாக போய்கொண்டிருந்தாலும் இப்போ 2 படத்துக்கு பூஜை போட்டால் அந்த படத்தை என்ன பண்ண போகிறாரு? பங்களாவுக்கு ஜப்தி பண்ணக்கூடிய அளவுக்கு வங்கி நோட்டீஸ் ஓட்டிட்டான், அந்த கடனும் கொடுக்க முடியல. ஏதோ ஒரு அமௌண்ட்டை கொடுத்தா கூட மற்றபடி பேலன்ஸை மாதம் மாதம் கட்டிங்கன்னு கூட சொல்லுவான் வங்கிக்காரன், அதுக்கும் வழி இல்லை. சரி, இதுதான் இல்லை, டச்சு கோல்டு யூனிவர்சிட்டி ரிட்டர்ன் 6 கோடி கொடுத்துடலாம் அப்படின்னா அதுக்கும் பணம் இல்லை. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் 2 படங்களை தயாரிப்பதற்கு ரவிமோகனுக்கு எங்கிருந்து பணம் வந்தது அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு போயிட்டுருக்கு. அப்போ திட்டமிடாமல் அவர் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு சூழல். இதுக்கு இடையில வந்து ஆர்த்தி ஒரு அறிக்கை விட்டிருந்தாங்க. ஆமாம், என்னுடைய வயித்தெரிச்சலெல்லாம் சும்மா விடாத அப்படிங்கிற மாதிரி. அதன் அடிப்படையில் ஈசிஆர் பங்களா இன்றைக்கி வந்து ஜப்தி நடவடிக்கை வந்தது. ஒருவேளை ஆர்த்தியின் சாபக்கேடா அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலுமே கூட திட்டமிடாத பலவிதமான ஒரு செயல்பாடுகளின் அடிப்படையில் இன்றைக்கி ரவிமோகனுடைய ஒரு கலை பயணம் சென்று கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். அதன் அடிப்படையில் ஆர்த்தியினுடைய ஒரு விவாகரத்து கான்செப்ட் வந்தாலும் எவ்வாறு அதை சமாளிக்க போகிறார், அது ரொம்ப சிம்பிள். அப்புறம் அந்த அம்மா பணம் கேட்டிருக்காங்களே, மாதத்துக்கு 40 லட்ச ரூபா ஜீவனாம்சம் கேட்டிருக்காங்க. அதற்கு ரவிமோகன் என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிற திரிசங்க சொர்க்கமாக இன்னைக்கு ரவிமோகன் நடுவில், அதாவது முச்சந்தியில் பிள்ளையாரை வச்ச மாதிரி இன்றைக்கி ரவிமோகன் இருந்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு வருத்தத்துக்குரிய விஷயமா அல்லது அவரால் சமாளிக்க முடிந்த ஒரு விஷயமா அப்படிங்கிறது வரும் காலங்கள் சொல்லும். என்றாலுமே கூட இப்படி ஒரு இக்கட்டான சூழல் வரும் வரலாம் அப்படிங்கிற ஒரு கற்பனை வெளிப்பாடு கூட இல்லாமல் ரவிமோகனுடைய செயல்பாடு இந்த அளவுக்கு இருந்தது உண்மையிலே கேள்விக்குறியான விஷயம்தான். அதே நேரத்தில் அவருடைய ஒரு நிலைப்பாடு நல்லபடியாக ப்ரொடியூஸாக இருந்து நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக பெயர் வாங்கிய ஒரு விஷயம். அவருடைய ஒரு கெட்ட நேரம்னு சொல்லலாம், அவ்வளோ முடிஞ்சு போச்சு. அதாவது 30 வருஷம் வாழ்ந்தவனும் இல்லை, 30 வருஷம் வீழ்ந்தவனும் இல்லை. அதன் அடிப்படையில் டாப்பில் இருந்தார். ஆமாம், குறிப்பிட்ட சில நிறுவனங்கள்லாம் அவரை ஒரு விளம்பர நாயகனாக புக் செய்து அதன் அடிப்படையில் போயிட்டுருக்குறாங்க. இன்றைக்கி இப்படி ஒரு சூழல் இருக்கும் பட்சத்தில் அவர்களும் விலகுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ பல வழியில் வரக்கூடிய ஒரு வருமானமும் அவருக்கு விலக வாய்ப்பு இருக்குது. பல வழியிலிருந்து அவரை நெருக்கக்கூடிய அளவுக்கு கடன் தொல்லைகளும் இருந்து கொண்டிருக்கிறார். அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் அதிலிருந்து எவ்வாறு மீள்வார், இதற்கு கெனிசா பிரான்சிஸ் உதவி செய்வாரா அப்படிங்கிறது வரும் காலங்கள் சொல்லும். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.